பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் வச்சிட்டோம், தேங்காய் சட்னி அரைச்சிட்டோம், சாம்பார் வச்சாச்சு. ஒயிட் ரைஸ் குக்கரில் ஒரு டம்ளர் வச்சுருக்கோம் வெள்ளையனுக்காக. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் குழி பணியாரம் கேட்டிருக்காரு, அதுக்காக தாளிச்சிட்ருக்கேன். தாளிச்சிட்டு குழி பணியாரம் எல்லாமே சேர்த்து சர்வ் பண்ணும் போது உங்களுக்கு காட்டுறேன் தெளிவாக பாருங்கள். இப்போ இப்போ கடுகு போட்டிருக்கேன். கடுகுலேயே நாங்கள் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கலந்து வச்சுருக்குறோம். அடுத்து மாவு ரெடியாக கரைச்சி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு, சோடா மாவு போட்டுருக்கு. அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம கேரட்டு கொத்தமல்லியும் வதக்க தேவை கிடையாது. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்து ஆனியன் முன்னாடி போடுறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அடுத்து கட் பண்ணி வச்ச வெங்காயம் வெங்காயம் வெங்காயத்தை தள்ளிட்டு கையை கழுவிக்கிங்க, இல்லைன்னா காரம் கண்ணில் பட்டுரும். வெங்காயத்தோட ஒரு பிஞ்ச் சால்ட். அங்கே ஊற்றுடி, அங்கே ஊற்று, ஊற்றிடு, கீழே ஊற்றிடு. நல்லா
அப்பா நைட்டு வர மாட்டாங்களா சாப்பாடுக்கு?
ஆனியன் நல்லா வதக்கிடணும்.
சாப்பாடு வேணாமா?
நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு வதக்கினா போதும். சும்மா ரெண்டு வதக்கு வதக்கினா வாட்டி இப்போ கேரட்டோட எல்லாத்தையும் சேர்த்து போடுவோம். வதக்கி வச்சதை போட்டுடலாம்.
லைட்டாக தெரியல.
அடுத்து கொத்தமல்லி அப்படியே மலை சாரல் மாதிரி தூவிக்கிங்க. அடுத்து கேரட், கேரட் வந்து போட்டுக்குங்க. அங்கே ஒரு எருமாடு கத்துதுங்க. ஓகே, இப்போ இது எல்லாமே கலந்துக்கலாம். இந்த ரேஞ்சுக்கு
எங்கள் அம்மா பார்த்து செய்வாங்க.
கலந்துக்கலாம்.
இதெல்லாம் எங்கள் அம்மா செஞ்சது இல்லையா, பார்த்து செஞ்சேன். சத்தம் வர பேசுங்க இவ்வளோ.
அப்புறமா பேசி போடுவேன். கட் கொஞ்சம் திக்காக இருக்கா, தண்ணி தேவைப்பட்டால் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அடுத்து பணியாரங்கல்ல வச்சு பணியாரங்கள் ஹீட் ஆன உடனே மாவு ஊற்றி நம்ம செய்கிறத பார்ப்போம். வச்சு ஹை ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயில் அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த பாருங்க, ஒரு சிலர் கேரட் ஆட் பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் கேரட் கட் பண்ணி போடுவாங்க. நம்ம வந்து துருவி போட்டிருக்கிறோம்.
அங்கே காமிங்க வேலை இங்கே காமிச்சு.
பாருங்கள், பணியாரம் ஊற்றிட்டோம், வெந்துட்டுருக்கு. இப்போ இது வந்து நான்ஸ்டிக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஆயில் விட்டால் தான் நல்லா வரும். தட்டு போட்டு மூடினோம்னா மேலே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெந்துடுச்சு. ஃபஸ்ட்டு எப்போவுமே சென்டரில் இருக்கிறத தான் திருப்பணும். ஓகே ஓகே, எல்லாத்தையும் திருப்பிட்டோம். வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். ரைஸ், கொத்தமல்லி சட்னி, கோகோனட் சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், அப்புறம் தண்ணி. பணியாரம் வெந்துட்டுருக்கு. இப்போ
அவன் வந்துக்கிறான் பாரு.
கொஞ்சமாக கொத்தமல்லி சட்னி,
காலையில ரவுண்டு ஸ்ரீரங்கத்துல பொங்கலுக்குன்னு
கொஞ்சமாக தேங்காய் சட்னி.
நாசமா போச்சு.
எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி பீன்ஸ் கேரட் போட்டு கட்டி சாம்பார் வேணும்னா அவர் போட்டுக்கிட்டோம். எங்கள் வீட்டில் டின்னர் குழிப்பணியாரம், சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி. வாங்க சாப்பிட்லாம்.
எவன் வீட்டு நெட் எடுத்து இங்க என்னமோ பண்றாங்க.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?